வாங்கம்மா, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க. ஏதோ வேலையாயிட்டு இருக்குங்க.
hair oil காய்ச்சிட்டு இருக்கிறேங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க.
hair oil இது ஒரு ஸ்பெஷல் மெத்தடு.
சரிங்க.
கிட்டத்தட்ட 20 இயர்ஸாக நம்ம கிளினிக்கில் காய்ச்சிட்டு இருக்கிறோம்.
ஆ சரிங்க.
ரெகுலராக நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க.
நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்ற நேரம் இது பண்ணுறது ரொம்ப விசேஷம். மக்களுக்கு தெரியப்படுத்தலாங்களா?
தாராளமாக பண்ணலாங்க.
சரிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நான் சாதாரணமாக சும்மா வீட்டில் கரிசலாங்கண்ணி கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு காய்ச்சிட்டு இருக்கிறேன். அதுவே வந்து அம்மா நீங்கள் காய்ச்சி தருவீங்களான்னு கேட்குறாங்க. இதை வீடியோ கொடுத்தா எல்லாருக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்குங்க.
இது ரொம்ப அற்புதமான எண்ணெய்ங்கம்மா. 20 இயர்ஸாக இதை தயார் பண்ணிகிட்ருக்குறோம்.
சரிங்க
இதில் எல்லாம் இதில் சேர்ற சரக்கு எல்லாமே ரொம்ப விசேஷமான பொருட்கள் தான், மூலிகைகள் தான்.
சரிங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா மோகன்ராஜ் டாக்டர் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேங்க. நான் வந்து கால் வலிக்காக வந்து இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டுருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து டாக்டர்கிட்ட தான் கால் வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்குமே வந்து எங்கள் அக்கா ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்த நேரம் கரெக்டாக வந்து oil காய்ச்சிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே டாக்டரை தெரியும். இதுக்கு முன்னாடி வீடியோலெல்லாம் வந்து நிறைய பயனுள்ள வீடியோக்கள் வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க. தனியாக சேனலுமே வச்சுருக்காங்க. என்ன மெத்தடில் எப்படி இந்த எண்ணெய் காய்ச்சுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டுடலாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க.
நீங்கள் வந்ததில் ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி.
இது ஒரு நல்ல அக்கேஷனு.
ஆ சரிங்க.
ஒரு அற்புதமான தைலம் தயார் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆ சரிங்க.
இது வந்து ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும்.
சரிங்க.
ஹேர் க்ரோத் மட்டும் இல்லாமல் இன்னும் சில பிரச்சனைகளையும் இது நல்லா சால்வ் பண்ணுங்க.
சரிங்க. உங்கள் சேனல் நேம் ஃபஸ்ட் சொல்லிடுங்க.
என் சேனல் நேம் வந்து டாக்டர் மோகன் யூடியூப் சேனல்.
நான் டாக்டரோட சேனல் லிங்க் வந்து உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். கைவலி, கால்வலி, கழுத்து வலி இதுக்கெல்லாம் வந்து இயற்கையான தீர்வு, அதாவது நம்ம உடற்பயிற்சியிலேயே சரி பண்ணுற மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் அவங்க சேனலில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரிவிச்சுட்டு அடுத்து வீடியோக்குள்ளே போகிறேங்க. சொல்லுங்கள்.
சேனலில் ஹெல்த்து சம்மந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது எல்லாமே ரொம்ப கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன், ஆத்தென்டிக் எக்ஸ்ப்ளனேஷன், அதாவது ஆதாரபூர்வமான இதாக இருக்கும். எல்லோரும் பார்த்து பயனடைங்க.
காய்ச்சிட்டு இருக்க இந்த எண்ணெய் வந்து தலைமுடிக்கு மட்டும்தான் பயன்களா இல்லை வேற என்னென்ன பயன்கள்? அதாவது முடி உதிர்வை தடுக்கும்,
அதாவது இது வந்து நாங்கள் வச்சுருக்கிற பேர் வந்து என் பொண்ணோட பேர் தான் இந்த ஆயிலுக்கு வச்சுருக்கிறோம். அதாவது வாகினி கூந்தல் தைலம்னு இதுக்கு பேர். என் பெரிய பொண்ணு பேர் வாகினி. அதாவது இந்த தைலம் வந்து எது எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, முடி உதிர்தல் குணமாகும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா காலையில் தலை சீவும் போது முடி நிறையா கொட்டும்.
கொட்டுதுங்க.
இயற்கையாக வந்து ஒரு 100 முடி 50 முடி வந்து கொட்டுறது இயற்கை. அது வந்து இந்த டெட் ஓல்டு ஹேர்ஸ் எல்லாம் வந்து இப்போ கீழே சிந்தும். அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. பட் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சத்து குறைபாடு, ஹார்மோனல் இம்பேலன்ஸு, அதில் தலையில் இருக்கக்கூடிய சில ஸ்கின் ப்ராப்ளங்கள்னால வந்து முடி நிறையா உதிரும். அந்த மாதிரிக்கு முடி உதிர்தலை வந்து இது குணமாக்கும். ஆனால் எண்ணெய் போட்டால் மட்டும் பத்தாது, அதுக்கு வேண்டிய சத்தான பொருட்களையும் சாப்பிடணும். இப்போ அனிமிக்காக இருக்கிறாங்க அப்படின்னா ஆமாங்க, உணவும் நல்ல ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிட்டு இந்த ஆயிலையும் போடும்போது இது வந்து ரூட் ஹேர் ஃபாலிகல்ஸை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும், முடி வளர்ச்சியை வந்து அதிகம் பண்ணி கொடுக்கும்.
உணவு அந்த மாதிரி எடுத்துக்கணும்.
அதனால் வந்து முடி வந்து நல்லா அடர்த்தியாகவும் வளரும். ஃபஸ்ட்டு வந்து முடி உதிர்தல் குணமாக்கும், ரெண்டாவது வந்து முடி நல்லா அடர்த்தியாக வரும், புதுசாக முடி வந்து நிறைய முளைக்கும். அதே மாதிரிக்கு இப்போ இருக்கிற குழந்தைங்கள்லாம் நிறைய இந்த சீயக்காய் போடணும், ஷாம்பு அது இது நிறைய போடுறதுனால, அது இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸு, மன ரீதியான இந்த படிப்பில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் இருக்கிறதுனால இந்த இளம் நிறையா குழந்தைங்களுக்கு வருது. இப்போ இது அதை வந்து இந்த oil வந்து இளம் நரையை மாற்றும். அதுக்கு வேண்டிய பொருட்கள்லாம் இதில் கலந்துருக்கிறோம். அப்புறம் செம்மட்டையாக இருக்கிற முடியும் வந்து நல்லா கருகருன்னு வளரும். முக்கியமாக இப்போ நிறைய குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இந்த ஃபோனு கம்ப்யூட்டர்லேயே தான் அதிக நேரம் செலவு பண்ணுறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண் எரிச்சல், கண் வலி, தலைவலி, தலை சூடு, தலை பாரம், இந்த மாதிரிக்க பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்குது. அதனால் இந்த எண்ணெய் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணும்போது கண்கள் நல்லா குளிர்ச்சியாகும், தலை பாரம் குறையும், உடல் சூடு நல்லா குறையும். 10th +2 படிக்கிற குழந்தைங்கெல்லாம் வெடி வெடி படிச்சுட்டு இருப்பாங்க, நேரங்கட்ட நேரத்தில் தூங்குவாங்க, ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே பித்தம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ அந்த பித்த சூடை வந்து இந்த தைலம் வந்து நல்லா குறைக்கும். அவங்க வந்து பிரெயின் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதாவது மைண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணும். போடுற மெட்டீரியல் வந்து முகத்தை வந்து நல்லா பளபளப்பாக்கும். இப்போ யூத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முகப்பரு வரும், சில லேடிஸ்க்கெல்லாம் வந்து மங்கு வரும், பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதை வந்து ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும். அந்த மாதிரி மெட்டீரியலும் இதில் கலக்கிறோம். அது இல்லாமல் நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும். தலை பாரம், உடல் சூடு இதெல்லாம் குறையிறதுனால நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரக்கூடிய தன்மை இந்த எண்ணெய் ஏற்படுத்தும்.
எல்லாமே குறையும். இப்போ காய்ச்ச ஆரம்பிக்கும் போது oil வந்து இந்த கலராக தான் இருக்குங்க. இது வந்து பியூர் தேங்காய் எண்ணெய் இல்லைங்களா?
பியூர் தேங்காய் எண்ணெய்ங்க,
பியூர் தேங்காய் எண்ணெய் வாங்கி தான் காய்ச்சுறாங்க.
செக்கெண்ணெய் தான் வாங்கி
செக்கெண்ணெய். அதில் வந்து இப்போ மூலிகைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்காங்க. இப்போ என்னென்ன மூலிகைகள்லாம் போடுறாங்க, இது காய்ச்சினதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. இப்போ என்னென்ன மூலிகைகள் கலந்துருக்காங்கன்னு கேட்டலாம்.
ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் வரும்போது அடுப்பில் வச்சோம்.
சரி,
சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான் போடுறோம். செக்கில் ஆட்டுற தேங்காய் எண்ணெய் தான்.
இல்லை அந்த வாசத்தை பார்க்கும்போதே தெரியுதுங்க.
ஆமாங்க, கத்தாழை போடுவோம். இந்த கத்தாழை வந்து நீங்கள் சாதாரணமாக காட்டில் இருக்கிற கத்தாழை கிடையாது.
சரி
இதுக்கு பேர் வந்து நற்குமரின்னு பேர். இது மடல் வந்து ஒவ்வொரு மடலும் இவ்வளோ நடிக்க வரும்.
சரி.
இந்த கத்தாழையோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அப்படியே தோலோடு சாப்பிட்டாலுமே கசக்காது. இப்போ சாதாரணமாக நம்ம வயக்காட்டில் இருக்கிற கத்தாழை எடுத்து பார்த்தீங்கன்னா தோல் நடிக்கும் தான் மடல் வரும். அது வந்து ஒரு மாதிரி கசக்கும்.
ம். சரி.
இந்த கத்தாழை வந்து நற்குமரின்னு பேர். கசப்பே இருக்காது.
இருக்காது. ம்.
சும்மா ஒரு 2-3 தடவை சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊன் எடுக்கல, அப்படியே தோலோடு தான் போட்டிருக்கிறோம்.
ம். அப்படியே போட்டுருக்கீங்க.
இந்த கத்தாழை வந்து தோலை எடுக்க தேவையில்லைங்க, அப்படியே நம்ம போட்டு காய்ச்சலாம்.
ம். ம்.
ஆனால் இதில் சத்து அந்த அளவுக்கு ரொம்ப அபரிமிதமான சத்துக்கள் இருக்குது மற்ற கத்தாழையை கம்பேர் பண்ணும்போது.
சரி. இருக்கு. ம்.
இந்த கத்தாழையோட சாறு வந்து நல்லா இறங்கணும். அது அந்த பக்குவம் வர்ற வரைக்கும் காய்ச்சிக்கிட்டே இருப்போம்.
ம். ம்.
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ 20 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம்.
சரிங்க.
நாங்கள் காய்ச்சி எடுக்கும்போது கிட்டத்தட்ட 4 லிட்டர் எண்ணெய் வேஸ்ட்டாக போயிடும். அந்த கத்தாழை வேகிற வரைக்கும், ஆமாங்க, கத்தாழை வேகிற வரைக்கும் அந்த எண்ணெய் கொதிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஒரு 15, 16 லிட்டர் தான் கிடைக்கும்.
கத்தாழை சீக்கிரம் வேகாது, அதெல்லாம் ஃபுல்லாக சாறு தான்.
வேகாது. ம்.
அதனால் அதை கொதிக்க விடணும். நல்லா எண்ணெய் பொங்கி அடங்குற வரைக்கும் அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அடுப்பு ஃபுல்லாக இருக்கும். அதனால் அடி பிடிக்காமல் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
கிளறி கிளறி. உங்களுடைய என்னென்ன பொருட்கள் போட்டு காய்ச்சறீங்கங்கிற ரகசியத்தை சொல்ல முடியுங்களா?
தாராளமாக சொல்லலாங்க. இதில் வந்து கரிசலாங்கண்ணி சேருதுங்க, நல்ல முடி கருப்பாக அடர்த்தியாக வளரும்.
சரி. ஆ. சரி.
அடுத்தது பொடுதலை சேருது, வல்லாரை சேர்த்துறோம்.
ம். ம்.
முக்கியமாக இதில் வந்து ஏலம், கிராம்பு, மிளகு சேருதுங்க. இந்த பொருட்கள் வந்து எதுக்காக அப்படின்னா எண்ணெய்க்கு ஒரு நல்ல வாசத்தை கொடுக்கும்.
சரி.
அது இல்லாமல் மிளகு வந்து கபத்தை குறைக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ஆயிலெலாம் தடவுனாங்கன்னா சளி பிடிக்கும், மூக்கடைப்பு வரும், தலை பாரம் வரும்.
சரி. ம்.
இந்த சைடு எஃபெக்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இதில் வந்து மிளகு சேர்த்துறோம். அடுத்தது வந்து இதில் கருவேப்பிலை சேர்த்துறோம். கருவேப்பிலை வந்து எல்லாத்துக்கும் தெரியும், இரும்பு சத்து ஜாஸ்தியாக இருக்குது, முடி வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான பொருள் அது. அப்புறம் நெல்லிக்காய் ஓடு, அதாவது அந்த விதையை எடுத்துட்டு நெல்லிக்காய் தோல் மட்டும் இதில் சேர்த்துவோம். இது மாதிரி எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே ரொம்ப பேலன்ஸ்டாக போட்டு தான் இதை காய்ச்சிட்டு இருக்கிறாங்க.
இருக்கு. ம்.
பசும்பால் சேருதுங்க. பசும்பால் வந்து கிட்டத்தட்ட ஒரு லிட்ரு நாங்கள் இதில் சேர்த்துறோங்க.
ம். சரி.
அது பசும்பாலுக்கு வந்து ஹேர் க்ரோத் நல்லா அதிகப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. முடி நல்லா பளபளப்பாக இருக்கும்.
சரி.
அதனால் பசும்பாலும் சேர்த்தனால இது தடவும் போது பார்த்திங்கன்னா முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும்.
நல்லா இருக்கும். ம்.
ஆமாம், ரெகுலராக டெய்லி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த ஆரம்பத்தில் இப்போ என் ஏஜில் இருக்கிற நிறையெல்லாம் சின்ன லேசான நிறையெல்லாம் வந்து தெரியாது. ஆனால் ஹேர் வாஷ் போட்டு சீவக்காய் போட்டு தலையை அலசிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் நரம்புகள் தெரியும்.
சரி. நரம்பே தெரியுங்க.
இது ஆமாம், இதை டெய்லி யூஸ் பண்ணும்போது அந்த ஒரு டை அடிச்ச மாதிரிக்கு முடி நல்லா கருகருன்னு பளபளப்பாக இருக்குங்க.
இருக்குங்க. இது குழந்தைங்கள்ல இருந்து எல்லாமே தடவலாங்க.
தாராளமாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் தொடலாம், தாராளமாக தொடலாம்.
பிறந்த குழந்தைக்கு கூட வைக்கலாங்களா?
இது ஒன்றுமே என் பொண்ணுக்கு, சின்ன பொண்ணுக்கு இப்போ தானே 2 வயசு ஆகுது. ரெகுலராக இதை தான் வைப்போம்.
தடவி சரி.
ஆமாம், நானுமே இதை தான் தொடவணுங்க.
வெந்தயம் நாங்கள் வரும்போதே வந்து இவ்வளோ வெந்தயம் ஊற வச்சுருக்காங்க இந்த பாத்திரத்தில். இது நான் கூட நினச்சேன் சுகருக்கு ஏதாவது வைத்தியத்துக்கு மருந்து தயாரிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஊற வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சேன். அதாவது முளைக்கட்டி வச்சுருக்காங்க. முளை வந்து சூப்பராக விட்டுருக்கு. இந்த வெந்தயம் எதுக்காக இவ்வளோ வெந்தயம் ஊற வச்சுருக்கீங்க?
இது ஆயிலுக்கு போடுறது தானுங்கம்மா. வெந்தயம் வந்து நல்லா முளை கட்டிடுவோங்க. முதல் ஒரு 2 நாள் ஊற வச்சுருவோம். ஊற வச்சு அப்புறம் ஒரு நாள் 1.5 நாள் வந்து கிளி கட்டி போட்டுருவோம். கிளி கட்டினா சின்ன சின்ன துணியில் முடிஞ்சு தொங்க விட்டுருவோம்.
சரி,
அப்போ தான் வந்து நல்ல முளைப்பு நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். 20 லிட்டருக்குமே இவ்வளோ போட்டுருவீங்க?
ஆமாங்க, 20 லிட்டரு இது இவ்வளோ வெந்தயம் போடணும். போட்டால் தான், ஏன்னா வெந்தயத்துலேயும் இரும்பு சத்து நிறையா இருக்குது.
நிறைய இருக்கு.
அதுவும் முளைப்புட்டு பண்ணும்போது அதோட வீரியம் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. இது போடும்போது நல்லா சீக்கிரம் வெந்து போயிடும்.
சரிங்க.
இது பச்சையாக போடுறத விட இந்த மாதிரிக்கு முளைக்கட்டி போடும்போது இந்த எண்ணெய்க்கு வந்து ரொம்ப எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்குது.
இந்த மாதிரி பாருங்க, நிறைய சத்தான பொருட்கள் எல்லாம் சேர்த்து தான் இந்த எண்ணெய் தயாரிக்கிறாங்க. சாதாரணமாக எண்ணெய் பாட்டில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் எனக்கே வந்து இவ்வளோ பொருட்கள் சேருது அப்படிங்கிறது இங்கே வந்து டாக்டர் சொன்னதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. என்ன நல்லா கொதிநிலை அடைஞ்சிருச்சுங்க. நாங்கள் வந்தே இப்போ அரை மணி நேரம் ஆக போகுது. இன்னும் எவ்வளோ நேரம் கொதிக்கணுங்க?
ஆமாங்க, இன்னும் இது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கொதிக்கணுங்க. இப்போ ஆமாங்க, நான் கிளறதை நிறுத்திட்டேன்.
நல்ல மணம் வருதுங்க இப்போதான்.
இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சு இதாகிட்டு இருக்குது.
ஆமாங்க.
இப்போ தான் வந்து அந்த கத்தாழையே வேக ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம்.
சரி, இப்போ டாக்டர் வந்து வெந்தயத்தை காட்டினாங்க. முளைக்கட்டின வெந்தயம் தயார் நிலையில் இருக்குங்க ஆயிலுக்கு. அடுத்ததாக பாருங்கள் மருதாணி. இந்த மருதாணி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக உருவி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மருதாணி வந்து எண்ணெயில் சேர்க்கறதுக்காக தான். இந்த கருவேப்பிலையும் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக உருவி வச்சுருக்காங்க. நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்க அந்த பூச்சி இலையெல்லாம் எடுத்துட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு எப்படி ரெடி பண்ணுவோமோ அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் அசைவு இல்லாமல் இருந்துச்சு.
இருந்துச்சு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் பார்க்குறப்ப லேசாக கொதிக்க ஆரம்பிச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தலை தலைன்னு நல்லாவே கொதி வந்துருச்சு.
நல்லா கொதிக்குதுங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருதுங்க.
கலர் மாறிட்டு இருக்குது. மேம் இப்போ வந்து வெந்தயத்தை
இப்போ மாமி முளைக்கட்டின வெந்தயம் எல்லாத்தையுமே ஆயிலில் சேர்த்துறாங்க. காலையில் ஆரம்பித்தா மத்தியானம் ஆயிருங்க.
3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆயிருதுங்க.
3 மணி நேரம்.
ரெண்டும் சேர்ந்து வேகணும். இப்போ வந்து என்னென்னா கத்தாழையோட பதம் பார்க்க மாட்டேன், வெந்தயத்தோட பதத்தை தான் பார்ப்பேன். அடுத்தடுத்து ஒட்டு மொத்தமாக போட்டோம்னா எண்ணெய் கெட்டு போயிடும்.
எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமெல்லாம் கவுத்துறக்கூடாது. டாக்டரோட ஆயில நானும் வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணி பார்க்க போகிறேன். இங்கே தயாரிக்கிற மருந்துகள் எல்லாமே எப்படி பாரம்பரியமான முறையில் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த கல்வம் எல்லாமே ஒரு சான்றுங்க. இப்போ இந்த hair oil இல்லாமல் இன்னும் என்னென்ன தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம டாக்டர்கிட்டே கேட்டலாங்க. சொல்லுங்க.
hair hair oil வந்து வாகினி hair oil இல்லாமல் மூட்டு வலிக்கு ஒரு தைலம் தயார் பண்ணுறாங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
தெரியும், எல்லாருமே நாங்கள் அதான் வாங்கிட்டு இருக்கோம்.
அது இல்லாமல் இன்னும் பொடுகுக்கு தனியாக தயார் பண்ணுறோம். பொடுகு பெயினுக்காக ஒரு oil தயார் பண்ணுறோம். அப்புறம் இந்த சைனஸ் தலைவலி இதை குறைக்கிறதுக்காக ஒரு எண்ணெய் தயார் பண்ணுறோம். சைனஸ் பிரச்சனைக்கு தனியாக ஒரு கோல்டு பாம் ஒன்று தயார் பண்ணுறோம். அது வந்து தலைவலிக்கு சும்மா அந்த பேஸ்ட் மாதிரி இருக்கும், தொடரலாம். மூக்கடைப்பு, மூக்கு ரன்னிங் நோஸு, நெஞ்சு சளி, இதுக்கெல்லாம் அது கோல்டு மிக்ஸ்னு அது பேர் வச்சு அதையும் தயார் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு யூனிக்கான ஃபார்முலா, தனித்துவமான தயாரிப்பு முறைகளில் தான் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒவ்வொன்றும் நேரம் கிடைக்கிறப்போ எல்லாம் அந்த மருந்து ஒவ்வொரு ப்ராசஸும் நாங்கள் செய்யும் போது உங்களுக்காக அம்மாவை கூப்பிட்டு அந்த ப்ராசஸையும் காட்டி அந்தந்த மருந்தோட இன்க்ரீடியன்ட் என்ன, அதை எப்படி தயார் பண்ணுறோம், அதோட எஃபெக்ட் என்னங்கிறத இன்னும் அம்மா ஒவ்வொன்றையும் காட்டலாம்.
இனி வர வீடியோல கண்டிப்பாக கொடுக்குறோம். இப்போ காய்ச்சிட்ருக்கிற எண்ணெய் இன்னும் 2 ஒரு நாளில் பேக்கிங் ஆயிரும் அப்படிங்கிற தகவலை டாக்டர் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. ஒரு பாட்டில் 100 mlங்க இது.
பார்த்தீங்கன்னா இப்போ 20 லிட்டர் எண்ணெய் போடுறோம். 20 லிட்டரில் பார்த்தீங்கன்னா 4 லிட்டர் வேஸ்ட்டாக போயிடும்.
வேஸ்ட்டாக போயிடும்.
ஆமாங்க,
அதில் போடுற ஒவ்வொரு பொருளுமே வந்து நீங்கள் கிராம்பு, ஏலக்காய், மிளகு எல்லாமே காஸ்ட்லியான பொருட்கள்.
எல்லாமே காஸ்ட்லியான. ஆமாங்க,
அதனால் அதுக்கு தகுந்த விலை தான்.
அதுக்கு தகுந்த காசு
ஆனால் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா, ஒரு முறை யூஸ் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க. நானே வந்து இதுக்கு கேரண்டி கொடுக்குறேங்க. நம்முடைய Sarasus Samayal வியூவர்ஸ்க்காக டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா?
உறுதியாக கொடுக்குறேங்கம்மா.
நீங்கள் எந்த டைமில் கான்டாக்ட் பண்ணலாம்னு மட்டும் சொல்லிடுங்க.
காலையில் 10:30 to 1 contact பண்ணலாங்க.
இந்த எண்ணெய் சம்மந்தமாக நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்கள் கூட டாக்டர் ஷேர் பண்ணாங்க, இப்போ பார்த்துருப்பீங்க. இன்னும் என்ன நல்ல விஷயங்கள்லாம் அவங்க பண்ணுறாங்க, என்ன ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் இப்போ டாக்டர்கிட்ட கேட்கலாங்க. சொல்லுங்கள்.
மெயினாக இங்கே வந்து கழுத்து வலிங்கம்மா, கழுத்து சார்ந்த அந்த நரம்பு வலி, அதாவது பிரேக்கியல் நியூராலஜியான்னு சொல்லுவாங்க, அல்லது செர்விக்கல் ரேடிகுலோபதின்னு சொல்லுவாங்க. கழுத்தில் ஏதாச்சும் டிஸ்க் ப்ரொலாப்ஸு இந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன ஆகும்னா கை வலி வரும், அதுவும் பார்க்குறேன். அப்புறம் இடுப்பு வலி, இடுப்பில் அந்த ஜவ்வு விலகிறது, நரம்பு நசுங்கிறது, அது சயாட்டிக்கா. அப்புறம் முழங்கால் மூட்டு தேய்மானங்கள், இந்த குதிங்கால் வலி, ஷோல்டர் பெயின், மூட்டு சம்மந்தப்பட்ட வலிகளுக்கு தான் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க.
பண்ணுறீங்க. இது சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நீங்கள் டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களோட அட்ரஸும் சொல்லிடுறேங்க. டாக்டர் வந்து கரூர் நரசிம்மபுரத்தில் இருக்காங்க. அட்ரஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த எண்ணெய் காய்ச்சி 3 நாளைக்கு அப்புறம் நான் மறுபடியும் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தப்போ இப்போ ஆயிலை நம்மக்கிட்ட காட்டினாங்க பாருங்கள். அந்த கலரே வந்து நல்ல டார்க் ப்ரௌனாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இதோட ஒரிஜினல் கலர் உங்களுக்கு தெரியும். நம்ம காய்ச்சறப்ப இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். அப்படியே கிட்ட நிற்கும் போதே அவ்வளோ நறுமணம் வருதுங்க.
இப்போ நம்ம அந்த பாத்திரத்தில் இருந்தது இப்போ தயார் நிலையில் பாட்டிலில் ஃபில் பண்ணிட்டாங்க. நம்ம தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இப்போ டாக்டர் காய்ச்சின oil வந்து 3 நாளைக்கு அப்புறம் என்ன மாதிரி இருந்துச்சு, என்ன கலரில் இருந்துச்சு, எப்படி நறுமணம் வந்துச்சு, அது எல்லாத்தையுமே நான் வந்து இப்போ உங்களுக்கு வீடியோவாக காட்டினேன். அதுக்கப்புறம் நான் டாக்டர்கிட்ட கேட்டேங்க, நம்மளோட வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இந்த oil ப்ரைஸ்லேருந்து எதுவும் தள்ளுபடி உண்டுங்களான்னு கேட்டேன். கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அரை லிட்ரு அதுக்கு மேற்பட்டு வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்காக கொஞ்சம் லெஸ் பண்ணிக்கன்னு சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாங்க. ஹாஸ்பிட்டல் வந்து உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள செய்திகளை கொண்டு வந்து சேர்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. நீங்கள் இந்த oil தேவைப்படுறவங்க, மற்ற ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் டாக்டரை கான்டாக்ட் பண்ணலாம். அவரோட நம்பர் வந்து உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துட்றேன், அட்ரஸுமே நான் வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேங்க. நீங்கள் ஃபோன் பண்ணால் எல்லாருக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணுங்க.
என்னால் முடிஞ்சதை நான் கரெக்டாக செய்கிறேங்கம்மா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றி நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம்.